ஓம் சாந்தி. அஹ், நாம பிரகாஷ்மணி தாதிஜி அவர்களோடு நெருக்கத்தில் இருந்த மூத்த சகோதர சகோதரிகளினுடைய அனுபவங்களை வந்து கேட்டுட்டு இருக்கோம். இந்த வரிசையில் இப்போ வந்து நம்ம கேட்க போகிறது சாந்திவனில் இருந்த அஹ், போபால் அப்படிங்கிற பிரதரினுடைய அனுபவம் தான் வந்து நம்ம கேட்க போகிறோம். பிரதர் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு வருடங்களாக தாதியோடு நெருக்கத்திலிருந்து தாதியோட பாலனையில் இருந்தவர். அவர் தாதியை பற்றின பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து சொல்கிறாரு. அண்ட் then யஜ்யத்தில் நடந்த சில அஹ், நிகழ்வுகளையும் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக இது வந்து படிக்கும்போது ரொம்ப ஒரு அஹ், இதயத்தை தொடும் அளவு அஹ், அவர் வந்து நரேட் பண்ணியிருந்தார். அஹ், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ அதை வந்து நாம் இப்போது பார்க்கலாம். பிரதர் வந்து சொல்கிறாரு, அவருக்கு வந்து தாதியோட ஒரு முப்பத்தி ஏழு வருடங்கள் தாதி கூட தாதியோட நெருக்கத்தில் இருப்பதற்கான அஹ், வாய்ப்பு வந்து கிடைத்ததாக சொல்கிறாரு. தாதி வந்து பிரதருக்கு எல்லாமாவும் இருந்தாங்களாமா. சில நேரங்களில் தாதி வந்து ஒரு தாய் மாதிரி ஃபீல் ஆவாங்களாமா, சில நேரங்களில் தாதி வந்து ஒரு தந்தை மாதிரி ஃபீல் ஆவாங்களாம், சில நேரங்களில் நண்பனாக, சில நேரங்களில் பிரதராக, சில நேரங்களில் டீச்சராக, இந்த மாதிரி அஹ், சமயத்திற்கு ஏற்றாற் போல தாதி வந்து பிரதருக்கு நிறைய அனுபவங்களை வந்து கொடுத்ததாக சொல்கிறாரு. பிரதர் வந்து சொல்கிறாரு, தாதிக்கு யஜ்யத்தில் எந்த ஒரு காரியம் வந்து செய்வதாக இருந்தாலும் முதல் ஸ்டெப்பை வந்து தாதி எடுத்து வைப்பாங்களாமா. தாதியோட ஸ்லோகனே என்ன அப்படின்னா, முதல்ல நான் செய்யணும், என்னை பார்த்து மற்றவர்கள் வந்து செய்வார்கள் அப்படிங்கிறதுல தாதி வந்து ரொம்ப கிளியராக இருந்தாங்களாமா. தாதி யஜ்யத்தில் அனைத்து விதமான சேவைகளும் செஞ்சுருக்காங்களாமா. வெஜிடபிள் கட் பண்ணுறது, அண்ட் then வந்து அந்த தானியங்களை வந்து க்ளீன் பண்ணுறது, இல்லை எந்த ஒரு ஃபிசிக்கல் சேவை செய்கிற மாதிரி இருந்தாலும் தாதி வந்து எப்போவுமே நான் முதல்ல செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்களாம். தாதி யஜ்யத்தில் இருக்கக்கூடிய எல்லா டிபார்ட்மெண்ட்டையுமே வந்து விசிட் பண்ணுவாங்களாமா. அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பார்த்து அதை வந்து உடனே செய்வாங்களாமா. யஜ்யத்தில் எந்த ஒரு பொருளும் வேஸ்ட் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுலையும் தாதிக்கு வந்து அட்டென்ஷன் ரொம்ப ஜாஸ்தி இருக்குமாமா. தாதி எப்போ வெளியே வந்தாலும் தாதியோட கண்கள் வந்து நாலா பக்கமும் போகுமாமா. யஜ்யத்தில் நாலு பக்கமும் வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கா, நீட்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து தாதி அடிக்கடி செக் பண்ணுவாங்களாம். தாதி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் இந்த அளவுக்கு அட்டென்ஷன் கொடுக்கறத பார்த்து அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்களும் அந்த அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் எல்லா ஒர்க்கும் கரெக்டாக தான் நடக்குதா, ஏதாவது வேஸ்ட் ஆகுதா அப்படிங்கிற அதிகப்படியான அட்டென்ஷனும் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்களாம். ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு டைம் வந்து ரெயின் வந்து ரொம்ப ஹெவியாக வர ஆரம்பிச்சிடுச்சாமா. மழை வந்து அதிகமாக பெய்ய ஆரம்பிச்சிடுச்சாம். அந்த வருஷத்தில் மட்டும் மழை வந்து நூற்றி அறுபது இன்ச்சஸ் வந்து ரெக்கார்ட் ஆச்சாமா. அந்த டைமில் என்னாச்சு அப்படின்னா, அஹ், பாண்டவ பவனில் ஹிஸ்ட்ரி ஹாலில் அங்கே இருக்கக்கூடிய செவர்களில் தண்ணீர் வழிய ஆரம்பிச்சுதாமா. அவங்க வந்து டவல் வச்சு தொடச்சிட்டே இருப்பாங்களாமா. ஸோ தாதி இதை வந்து பார்த்து அதுக்கு வந்து ஃபுல் அட்டென்ஷன் கொடுத்தாங்களாமா. யஜ்யத்தில் இருக்கக்கூடிய எந்த ஸ்டாக்கும், வாங்கி வச்சிருக்கக்கூடிய எந்த ஸ்டாக்கும் வந்து இதனால் கெட்டு விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாதி வந்து எல்லாத்தையும் பார்த்து எல்லாத்தையும் உடனே வந்து சரி செஞ்சாங்களாமா.
ஆரம்ப காலகட்டங்கள்ல இருந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய சேவைகளை எல்லாருமே சேர்ந்து தான் செய்வாங்களாமா. வெளியே இருந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய வேலைகளை செய்வதற்கு வெளியே இருந்து யாரையும் வந்து வேலைக்கு வைக்கல. அந்த டைமில் வேலைக்கு இருந்தவங்களோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலுலேருந்து அஞ்சு பேர் கிட்ட தான் இருந்தாங்களாமா. அந்த டைமில் எக்கியத்தில் வண்டிகள் வந்து பெருசாக கிடையாதாமா. நம்மக்கிட்ட வந்து இருந்தது மாட்டு வண்டிகள் தான் வந்து இருந்ததாம். நைன்டீன் செவன்ட்டி ஒனில் தான் ஒன்று ரெண்டு பழைய வண்டி வந்து வாங்கினாங்களாமா. நைன்டீன் செவன்ட்டி டூவில் மிலிட்ரி பீப்புளால் யூஸ் பண்ணப்பட்ட ஒரு பழைய ட்ரக் ஒன்று வாங்கியிருக்காங்க. மிலிட்ரி வந்து வேண்டான்னு சொல்லி போட்டு ஒரு பழைய ட்ரக்கை வாங்கி நம்ம வந்து அந்த ட்ரக்கை வந்து சேவைக்காக பயன்படுத்தியிருக்கோம். அந்த டைமில் என்ன பொருட்கள் வாங்கணும் அப்படின்னாலும் அந்த ட்ரக்கை யூஸ் பண்ணி தான் வந்து வாங்கினாங்களாமா. வெஜிடபிள்ஸ் வாங்கணும், இல்லைன்னா வந்து அந்த தானியங்கள் வாங்கணும், காய்கறிகள் எது வாங்குறதாக இருந்தாலும் அந்த ட்ரக் மூலமாக தான் வாங்கினாங்களாம். ஒரு டைம் தாதி வந்து பார்த்துருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய பிரதர்ஸ்லாம் இருந்துட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. லைக் பெரிய பெரிய மூட்டைகளை தன்னுடைய தோளில் சுமந்து அந்த அந்த ட்ரக்கில் வந்து ஏற்றுறது இறக்குறது இது எல்லாமே வந்து தாதி வந்து பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு ஒரு டைம் இந்த போபால் பிரதரை கூப்பிட்டு தாதி வந்து சொல்கிறாங்களாமா, போபால், தாதி வந்து உங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து எப்போல்லாம் இந்த ஒர்க் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் வந்து ரெண்டு லிட்டர் பால் வாங்கி நீங்கள் வந்து குடிச்சுக்கோங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. பாபாக்காக நீங்கள் வந்து இவ்வளவு கடின உழைப்பு செய்கிறீங்க, உங்களுக்கு இதெல்லாம் தேவை அப்படிங்கிறத தாதி சொல்லியிருக்காங்க. ஸோ பிரதர் சொல்கிறாரு, தாதி இந்த மாதிரி யஜ்யத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர் மேலேயும் ஒவ்வொரு குமார்ஸ் மேலேயும் தனித்தனியாக அட்டென்ஷன் வந்து கொடுப்பாங்க. பிரதர் வந்து சொல்கிறாரு, சில நேரங்களில் இந்த மாதிரி யஜ்யத்துக்காக திங்ஸ் ஏதாவது வாங்குறதுக்கு வண்டி எடுத்துகிட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னா திரும்ப ரிட்டர்ன் வர்றதுக்கு லேட் ஆகுமாமா. ஆனால் தாதிக்கு வந்து ரொம்ப ஒரு கன்சர்ன் இருக்குமாமா, வெளியே இந்த மாதிரி பொருட்கள் வாங்குறதுக்கு வெளியே போன பிரதர்ஸ் வந்து இன்னும் ரிட்டர்ன் வந்து சேரல அப்படின்னு சொல்லிட்டு தாதி வந்து என்ன பண்ணுவாங்களாமா, இவங்க ரிட்டர்ன் வர்ற வரைக்கும் வெளியவே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களாமா. சில நேரங்களில் டைம் வந்து ரொம்ப ஜாஸ்தி எடுக்குமாமா. பிரதர் வந்து ஒரு இன்சிடென்ட் சொல்கிறாரு, ஒரு டைம் அவர் ரிட்டர்ன் வர்றதுக்கு நைட்டு வந்து பத்தரை மணி ஆயிடுச்சாமா. தாதி வந்து வெளியவே உட்காந்துட்டு இருந்தாங்களாமா, இவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்ஸ் அவங்க வந்ததுக்கப்புறம் தாதி வந்து பிரதரை கூப்பிட்டு சொன்னாராமா, தாதி இவ்வளோ நேரம் அதிகமாக யோசிச்சுட்டு இருந்தாங்க, நீங்கள் வந்து எப்போ வருவீங்க அப்படின்னு, லேட்டாக வர்ற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து தாதி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். உடனே பிரதர் வந்துட்டு தாதி கிட்ட வந்து அப்பாலஜைஸ் பண்ணாராம், தாதி I am really sorry, ஏன்னா வர்ற வழியில் நாங்கள் ட்ரக் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆயிடுச்சு அங்கங்கே, அதனால எங்களால் டைமுக்கு வந்து சேர முடியல அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே தாதி இருந்துட்டு சரி ஓகே இருக்கட்டும், இனிமேல் இந்த மிஸ்டேக் வந்து பண்ணாதீங்க, நீங்கள் பாபா ரூமுக்கு போங்க, பாபா கிட்ட போய் நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து தூங்க போங்க அப்படின்னு சொன்னாங்களாம். பிரதருக்கு வந்து எப்படி இருந்ததுன்னா, இப்போ வீட்டிலலாம் இந்த குழந்தைங்க எங்கேயாவது வெளியே போயிட்டாங்கன்னா திரும்ப வீட்டுக்கு வர்றதுக்கு லேட் ஆச்சுன்னா அம்மா வந்து தூங்காமல் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களே, எப்போ இந்த குழந்தை வரும், எங்கே போனா இன்னும் வரலன்னு சொல்லி வெயிட் பண்ணுவாங்களே, அதே மாதிரி பிரதருக்கு வந்து ஃபீல் ஆச்சு அம்மா. தாதி வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குமார்சியும் வந்து ஒரு தாய் மாதிரி தான் வந்து பாலனை பண்ணாங்களாமா. பிரதர் வந்து சொல்றாரு, தாதி வந்து எனக்கு அம்மாவே தான் அப்படின்னு.
இன்னொரு இன்சிடென்ட் கூட பிரதர் வந்து ஷேர் பண்ணுறாரு. எகிப்தில் நடந்தது. இது வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது இந்த ஒரு இன்சிடெண்ட். என்னாச்சு அப்படின்னா, நம்முடைய அபூவில் சடனாக ஒரு பஞ்சம் வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதாம். எல்லா இடத்துலையும் வந்து இந்த தானியங்களுக்கான பற்றாக்குறை வந்து நிலவுச்சோமா. அதனால தாதி என்ன பண்ணாங்களாமா, பிரதர்கிட்ட சொல்லி ட்ரக் எடுத்துகிட்டு போய் வெளியே வீட்டு வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. கோதுமை வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ தாதி சொன்னனால நம்முடைய போபால் பிரதர், அதுக்கப்புறம் வந்து ஜமுனா பிரசாத் அப்படிங்கிற ஒரு பிரதர், அதுக்கப்புறம் சந்திரஹாஸ் அப்படிங்கிற பிரதர், மூணு பேரும் வந்து ட்ரக் எடுத்துட்டு மார்க்கெட்டுக்கு போய் கோதுமை வந்து வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ இங்கே பிரதர்ஸோட பிளான் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இப்போது வாங்குறதுக்காக கிளம்புறோம், ஈவினிங்குள்ளே நம்ம வந்து கோதுமையெல்லாம் வாங்கிட்டு திரும்ப ரிட்டன் மதுபன் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்புறாங்க. ஆனால் அவங்க வந்து மார்க்கெட் போகும்போது என்னாச்சு அப்படின்னா, எல்லா ஸ்டாக்குமே வந்து காலி ஆயிடுச்சு. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்களாமா, காலண்ட்ரி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது, ஸோ அங்கே இருக்கக்கூடிய மார்க்கெட்டுக்கு வந்து நீங்கள் போங்க, அங்கே வந்து உங்களுக்கு கோதுமை கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே, இங்கே தான் இல்லை இல்லை நம்ம அங்கே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதர்ஸும் ட்ரக்கில் இருந்துட்டு அந்த இடத்துக்கு கோதுமை வாங்குறதுக்காக போகிறாங்க. அவங்க ரீச் ஆகும்போதே ஈவினிங் ஆயிடுச்சு. ஓகேங்களா, அங்கே போய் வாங்கலாம் அப்படின்னு போகும்போது அங்கேயும் கோதுமை வந்து இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, பின்மால் அப்படிங்கிற இன்னொரு மார்க்கெட் இருக்குது, அங்கே நீங்கள் போனீங்க அப்படின்னா அங்கே வந்து கோதுமை இருக்கும், நீங்கள் வந்து அங்கே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களும் ஈவினிங் அங்கேருந்து ட்ரக்கை எடுத்துகிட்டு பின்மால் மார்க்கெட் வந்து போகிறாங்க. போகிறக்குள்ள நைட் ஆயிடுச்சு. ஸோ லேட் ஆனனால அங்கேயும் வந்து மார்க்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே பிரதருக்கு என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, தாதி வந்து முன்னாடியே சொல்லியிருக்காங்க லேட் ஆகிற மாதிரி இருந்தால் தாதி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ட்டு. இவங்க காலையில் கிளம்புனாங்க, திரும்ப ஈவினிங் ரிட்டர்ன் வந்துடலாம்னு நினச்சாங்க. ஸோ கிட்டத்தட்ட மூணு மார்க்கெட் வந்து தாண்டி நைட் ஆகிடுச்சு, இன்னொரு மார்க்கெட் பிளேஸில் இருக்காங்க. ஆனால் தாதிக்கிட்டேயோ மதுபனில் இருக்கக்கிட்ட யார்கிட்டயோ அவங்களால வந்து நியூஸை கன்வே பண்ண முடியல. தாதிக்கு மதுபனில் என்ன அப்படின்னா, பொருட்கள் வாங்குறதுக்காக பிரதர்ஸ் அனுப்பிச்சி வச்சோம், நைட் ஆகிடுச்சு, இன்னும் யாருமே ரிட்டர்ன் வரலன்னு சொல்லிட்டு தாதியும் இவங்களுக்காக மதுபனில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது நம்ம பிரதர்ஸ் இருக்கக்கூடிய அந்த பின்மால் மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆனனால அடுத்த மார்க்கெட் வந்து எப்போ ஓப்பன் ஆகும்னு அங்கே இருக்கிறவங்க கிட்ட விசாரிச்சிருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பத்து மணிக்கு தான் வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாமா. ஸோ அதனால பிரதர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ட்ரக்லேயே வந்து நைட்டு படுத்து தூங்கிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பத்து மணிக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அந்த இந்த மாதிரி கோதுமை கொடுக்கக்கூடிய அந்த வியாபாரிகளை வந்து தேடி உள்ளே வந்து போகிறாங்க. அந்த வியாபாரிகளை தேடி கண்டுபிடிக்கிறக்கே அவங்களுக்கு வந்து அங்கே ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அவங்களையும் போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்கக்கிட்டையும் கோதுமை வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
இங்கே மதுபனில் தாதிக்கு வந்து எப்படி இருக்குன்னா, நேற்றே கிளம்பி போனாங்க, நைட் ஆயிடுச்சு, விடிஞ்சிருச்சு, இன்னும் வந்து பிரதர்ஸ் வந்து திரும்ப வரல அப்படிங்கிற ஒரு தாட். உடனே தாதி என்ன பண்ணுறாங்களாமா, மற்ற பிரதர்ஸை அனுப்பிச்சி விட்டு அவங்கள வந்து செக் பண்ண சொல்கிறாங்க. ஸோ இங்கே பிரதர்ஸ் வந்து கோதுமை தேடி இந்த பின்மால் மார்க்கெட்டில் சுற்றிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அங்கே இருக்கிறவங்க வந்து பிரதர்ஸ் கிட்ட சொல்கிறாங்க, சச்சோர் அப்படிங்கிற பிளேஸ் ஒன்று இருக்குது. ஸோ அங்கே இருக்கிற மார்க்கெட்டில் வந்து கோதுமை இருக்கும், நீங்கள் அங்கே போய் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னென்னா, அந்த இடம் வந்து இப்போ அவங்க இருக்கிறதுலேருந்து நூறு கிலோமீட்டர் வந்து தள்ளி இருக்குது. ஆல்ரெடி இவங்க மதுபனை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி வந்துட்டாங்க. ஸோ அங்கிருந்து நூறு கிலோமீட்டர் தள்ளி போனால் தான் வந்து வீட்டு, அதாவது கோதுமை வந்து வாங்க முடியுங்கிற சுச்சுவேஷன் வந்து இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற பிரதர்ஸுக்கு என்ன ஒரு தாட் இருந்தது அப்படின்னா, தாதி வந்து நம்மளை கோதுமை வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பிச்சி வச்சிருக்காங்க, எக்கத்தில் எல்லாரும் இருக்காங்க, நம்ம வந்து வெறுங்கையை வீசிட்டு போகக்கூடாது, என்னன்னாலும் பரவாயில்ல, நம்ம வந்து வாங்கிட்டு தான் வரணும் அப்படிங்கிறத அவங்க வந்து டிசைட் பண்ணிட்டாங்க. பாருங்க பிரதர்ஸ்லாம் எந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக இருக்காங்கன்னு. ஸோ அவங்க அங்கேருந்து திரும்ப வண்டி எடுத்துட்டு நூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி அந்த சச்சோர் அப்படிங்கிற மார்க்கெட் பிளேஸை வந்து நோக்கி போகிறாங்க. ஸோ மதுபனில் இருக்கக்கூடிய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு பயம் வந்துருச்சு. பிரதர்ஸ் வந்து போய் ஒரு நாளுக்கு மேலே ஆகுது, இன்னும் யாருமே வந்து ரிட்டர்ன் வரல. ஏன்னா அங்கே வந்து பஞ்சம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறனால ஸோ திருட்டு வந்து அங்கே ரொம்ப ஜாஸ்தியாக நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ போன பிரதர்ஸ் வந்து இந்த மாதிரி ஏதாவது சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு பதட்டம் இங்கே இருக்கிறவங்களுக்கும் இருந்தது. ஈவன் இங்கே இருக்கக்கூடிய பிரதர்ஸும் மதுபனை ரீச் பண்ணுறதுக்கு என்னெல்லாமோ ட்ரை பண்ணாங்களாமா. ஏன்னா அந்த காலத்தில் வந்து இப்போ இருக்கிற மாதிரி மொபைல் இல்லை இல்லையா, அங்கே வந்து கால் பண்ணி பேசணும் அப்படின்னா ஒரு நாள் முன்னாடியே வந்து புக் பண்ணி வச்சுருக்கணுமாமா. அப்போ தான் வந்து அவங்களால அடுத்த நாள் பேச முடியும். இவங்க வந்து மதுபனுக்கு பேசுறதுக்காக கால் வந்து புக் பண்ணியிருக்காங்க. பட் வந்து இவங்க அந்த கோதுமை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கால் வந்து பேச முடியாமல் இவங்க வந்து திரும்ப ரிட்டர்ன் போயிட்டாங்க. தாதி வந்து அனுப்பிச்சி விட்டாங்க பார்த்தீங்களா மற்ற பிரதர்ஸ் வந்து செக் பண்ணுறக்கு. அவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் சர்வீஸ் ஒரு இடம் ஒன்று இருக்கும், பிம்மால் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச்னு. அங்கே வந்து செக் பண்ணியிருக்காங்க பிரதர்ஸ் யாராவது கால் புக் பண்ணியிருக்காங்களான்ட்டு. அவங்க வந்து புக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. ஆனால் வந்து அவங்க கால் பண்ணல, அவங்களால இப்போ கால் வந்து பண்ண முடியல. ஸோ இங்கே பிரதர்ஸ் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, ட்ரக்கில் சச்சோர் வந்து போயிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற மார்க்கெட்டில் கோதுமை வந்து வாங்குறதுக்காக. ஸோ இங்கே பிரதர்ஸ் வந்து சொல்கிறாங்க, அவங்களுக்கு வந்து அங்கே குளிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கிடையாது. ஏன்னா அன்றைக்கி ரெண்டு நாள் முன்னாடி அவங்க கிளம்பும்போது மதியம் ஒரு வேளைக்கு மட்டும்தான் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. சாப்பிட்றதுக்கு வந்து சாப்பாடு கிடையாது. அவங்க எந்தெந்த இடத்துலலாம் தண்ணி பார்க்குறாங்களோ அங்கங்கே வந்து தண்ணி நிறுத்தி குடிச்சிக்கிட்டாங்களாமா. அங்கேயே வந்து ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ணி ட்ரக்கில் வந்து காய போட்டுக்கிட்டாங்களாமா. லக்கிலி என்னாச்சு அப்படின்னா, தாதா விஸ்வகிஷோர் பாய் இருந்துட்டு இதுக்கு முன்னாடி போபால் பாய் கிட்ட ஒரு சின்ன ஸ்டவ் ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த ஸ்டவ் வந்து ட்ரக்கில் தான் இருந்திருக்கு. ஸோ அந்த ஸ்டவ்வை வச்சு அவங்க கிடைக்கிறத வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டாங்களாமா. பிரதர் வந்து சொல்கிறாரு, அந்த நாட்களை அனைத்தும் வந்து பாபாவினுடைய நினைவு எங்களுக்கு அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக இருந்தது அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
ஸோ அவங்க வந்து ரீச் ஆகும்போது அந்த அன்னைக்கு நைட் வந்து ஆயிடுச்சு. ஓகே, அவங்க கையில் இருந்ததை சாப்பிட்டு அந்த அன்னைக்கு நைட்டும் வந்து ட்ரக்கில் தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் அங்கே இருக்கிற மார்க்கெட் வந்து போகிறாங்க. அங்கே போகும்போது தான் தெரிஞ்சது அங்கே வந்து ஒரு ஜெயின் ஃபெஸ்டிவல் நடக்கிறனால மார்க்கெட் வந்து அந்த அன்னைக்கு க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி இங்கே வந்து மூன்று நாட்கள் வந்து தாண்டிடுச்சு. நாலாவது நாளில் தான் வந்து அவங்களுக்கு கோதுமை வந்து கிடைக்குது. ஆனால் அவங்களால ஸ்டில் வந்து மதுபனை கான்டாக்ட் பண்ணி இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த ஒரு நியூஸும் கொடுக்க முடியல. மதுபனில் தாதிஜியாக இருக்கட்டும் இல்லை தீதி மன்மோகினியாக இருக்கட்டும் எல்லாரும் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்காங்க. என்ன நடந்தது அப்படிங்கிறதே வந்து தெரியல. அதனால தாதி வந்து என்ன பண்ணுறாங்களாமா, சாந்திரி தாதியை வதனத்திற்கு பாபா கிட்ட அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அனுப்பிச்சி விட்டு போன பிரதர்ஸுக்கு என்னாச்சு அப்படிங்கிறத வந்து கேட்குறாங்க. பாபா கிட்ட இருந்து என்ன மெசேஜ் வருது அப்படின்னா, எல்லாரும் உட்காந்து யோகா பட்டி பண்ணுங்க, அவங்க வந்துருவாங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்களாம். ஸோ மதுபனில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அங்கே பட்டி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. போன பிரதர்ஸ் வந்து பத்திரமா திரும்ப மதுபன் வந்துடணும் அப்படின்ட்டு. ஸோ இங்கேயும் வந்து பிரதர்ஸ் வந்து ட்ரக்கில் ஃபுல்லாக ஒரு ஒம்பது லோடுக்கு வந்து வீட்டு வந்து கோதுமை வந்து வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கும்போது ராணிவாடா அப்படிங்கிற பிளேஸை வந்து அடைஞ்சிருக்காங்க. ஸோ அந்த பிளேஸ்லேருந்து ஒரு சின்ன ஷார்ட்கட் இருக்குது. அந்த ஷார்ட்கட் வழியாக போனாங்க அப்படின்னா ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் அவங்க ட்ராவலில் வந்து கம்மியாகும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வருது. ஸோ அந்த ஷார்ட்கட்டை எடுத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டுருக்காங்க. ஆனால் போகிற வழியில் ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா அவங்க போகிற வழியில இருந்துட்டு ரெண்டு ஆறு வந்து ஓடுது. அந்த ஆற்றை வந்து கடந்து ட்ரக்கு வந்து போகணும். அப்படி அந்த வழியாக போனால் மட்டும்தான் அவங்களால மதுவனை ரீச் பண்ண முடியும். ஸோ இவங்க போன ரோடு இருந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்து சகதியாக இருக்குது, எல்லாம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், மேடு பள்ளமாக இருக்குது. ஸோ அந்த ரோட்டில் போகும்போது தான் அவங்களுக்கே தெரிஞ்சாமா அங்கே வந்து ஆறு இருக்குது அப்படிங்கிறது. ஸோ பிரதர் வந்து வண்டியை கிட்ட வரைக்கும் விட்டாரு. ஆனால் அவரால் எங்கேயுமே வந்து ரைட்டு லெஃப்ட்டுன்னு சொல்லிட்டு வண்டியை திருப்ப முடியல. ஃபுல்லாக சகதி இருக்கிறனால ஒரு திருப்ப ட்ரை பண்ணார்னா வண்டி வந்து சாஞ்சாலும் சாஞ்சிரும், வேற ஒரு ஆப்ஷனே இல்லை. அந்த ஆற்றுக்குள்ளே ட்ரக்கை இறக்கியே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலை. பிரதர் வந்து சொல்கிறாரு, அந்த ஆறு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து அடி ஆழம் இருக்குமாமா. பாருங்க டிராமால இந்த ஒரு சீன் வந்து எப்படி இருக்குன்ட்டு. அங்கே மதுபனில் இவங்க வந்து பத்திரமா வரணும்னு சொல்லிட்டு தாதி தீதி எல்லா பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸும் உட்காந்து யோகா பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எப்படி ஒரு டெஸ்ட் பேப்பரை இங்கே வந்து கிராஸ் பண்ணுறாங்க. அந்த ஆற்றை இவங்க வந்து ட்ரக்கோட கடந்து ஆகணும். பிரதர் வந்து சொல்கிறாரு, எங்களுக்கு வேற வழியே இல்லை, பாபா மட்டும்தான் எங்களை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு பாபாவோட நினைவில் கம்ப்ளீட்டாக ட்ரக்கை இருந்துட்டு நாங்கள் ஆற்றுல இறக்கிட்டோம் அப்படின்னு பிரதர் வந்து சொல்கிறாரு. அவரோட ஸ்திதி வந்து எப்படி இருந்ததாமா, பாபாவோட அந்த அளவுக்கு அக்யூரேட்டான கனெக்ஷன் வந்து இருந்ததாமா. கனெக்ஷன் ஒரு செகண்ட் கூட பிரேக் ஆகவே இல்லையாமா. அவர் கம்ப்ளீட்டாக பாபா இது எல்லாமே வந்து ஒன்றுதான் சொல்லி சரண்டர் பண்ணிட்டு வண்டியை வந்து கம்ப்ளீட்டாக ஆற்றுல வந்து இறக்கிட்டாங்க.
பிரதர் சொல்கிறாரு, பாபா எங்களை அந்த ட்ரக்கோட அந்த ஆற்றை வந்து கடக்க வைத்தார் அப்படின்னு. சே, பாபா வந்து எவ்வளவு ஒண்டர் பண்ணியிருக்காரு இல்லை. ஸோ திரும்ப அவங்க அதே ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது அதே மாதிரி இன்னொரு ஆறு வருது. அந்த ஆற்றையும் வந்து அவங்க கடந்து போக வேண்டிய சூழ்நிலை வருது. பட் லக்கிலி அந்த ஆற்றோட ஆழம் வந்து ரொம்ப கம்மி தான், ஒரு ரெண்டு அடி போல தான் இருந்தது. அதனால அவங்க வந்து பாபா நினைவில் ட்ரக்கை விட்டு அந்த ஆற்றையும் வந்து கடந்து அவங்க வந்து மதுபனை நோக்கி போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த ரோட்டில் அவங்க திரும்ப போயிட்டு இருக்கும்போது இன்னொரு டெஸ்ட் பேப்பர் வருது. அங்கே ஒரு போலீஸ் செக் போஸ்ட் இருக்குது. அவங்க வந்து ட்ரக்கை நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த ரோட்டில் இவ்வளோ லோடை வந்து கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு பெர்மிஷன் கிடையாது, இந்த ரோட்டில் உங்களை அலோவ் பண்ண மாட்டோம், நீங்கள் வந்து திரும்பி போயிருங்க அப்படிங்கிறாங்க. இவங்க பாபாவோட நினைவில் அங்கே இருக்கக்கூடிய போலீஸுக்கு நடந்த விஷயத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அண்ட் then Baba வந்து அந்த போலீஸ்காரங்க புத்தியும் டச் பண்ணியிருப்பார் போல். அவங்க வந்து போகிறக்கு பெர்மிஷன் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அவங்க மதுபனை நோக்கி வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. பிரதர்ஸுக்கு வந்து ரொம்ப ஹாப்பி. ஒரு வழியாக நான் வந்து எல்லாத்தையும் கடந்து நம்ம வந்து தாதிக்கிட்ட சொன்ன மாதிரி கோதுமை வாங்கிட்டு நாங்கள் வந்து ரிட்டர்ன் வந்துட்ருக்கோம் அப்படின்னு. ஸோ இவங்க நாலாவது நாள் ஈவினிங் ஆறு மணி போல தான் வந்து மதுபன் கேட்டுக்கிட்ட ட்ரக் வந்து வருது. மதுபனில் நாலா பக்கமும் எல்லா இடத்துலையும் அந்த அளவிற்கு ஒரு அமைதியமாக சின்ன சத்தம் கூட எங்கேயுமே இல்லை. எல்லாரும் அந்த அளவுக்கு டீப்பாக வந்து யோகாவில் இருக்காங்க. ஸோ பிரதருக்கு வந்து ஒரு சின்ன பயம் இருந்ததாம்மா. தாதி முன்னாடியே சொல்லியிருக்காங்க லேட்டாகிற மாதிரி இருந்தால் சொல்லுன்னு. ஈவன் தோ கொஞ்சம் லேட்டாக வந்தாலே தாதி வந்து தூங்காமல் நைட்டு பத்தரை மணி வரைக்கும் வெளியே உட்காந்துட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட நாலு நாள் வந்து கடந்துருச்சு. தாதி வந்து என்ன நினச்சிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற தாட் இருக்குது. இவங்கெல்லாம் மெதுவாக போய் உள்ள மெடிடேஷன் ஹாலில் எல்லாரும் யோகா பண்ணிட்டு இருக்கும்போது இவங்களும் அமைதியாக வந்து உட்கார்றாங்களாமா. தாதி வந்து பிரதரை பார்க்குறாங்களாமா. பார்த்து பக்கத்தில் கூப்பிட்டு தாதி வந்து கேட்டாங்களாமா, இவ்வளோ நேரம் தாதியோட கண்டிஷன் எப்படி இருந்ததுன்னு உனக்கு தெரியுமா அப்படி சொல்லி கேட்டாங்களாம். நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்டாங்களாம். கேட்டுட்டு பிரதரை பார்த்துட்டு தாதி வந்து சொன்னாங்களாமா, ஓகே ட்ராமா அப்படின்னு. தாதியுடைய கண்களில் அன்பினுடைய அந்த கண்ணீர் வந்ததை பிரதர் வந்து பார்த்ததா சொல்கிறாரு. பிரதர் வந்து சொல்கிறாரு, தாதி வந்து எனக்கு அம்மாவே தான், என்னை அந்த அளவுக்கு புரிஞ்சுக்கக்கூடியவங்க, அந்த அளவுக்கு மன்னிக்கக்கூடியவங்க அப்படின்னு. பிரதர் சொல்கிறாரு, தாதி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வரம் கொடுத்துருக்காங்களாமா. அது என்ன வரம் அப்படின்னா ஸ்லோ பவ அப்படின்ட்டு. ஏன்னா பிரதர் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வண்டி ஓட்டுவாராமா. ஏன்னா ஒரு நாளைக்கு சேவைக்காக மட்டுமே எழுநூறு கிலோமீட்டர் அவர் வந்து அந்த பழைய ட்ரக்கை ஓட்டுற மாதிரி இருக்குமாமா. அதனால தாதி வந்து சொல்லுவாங்களாமா, எங்கே சேவை செய்தாலும் கூட ஸ்லோ பவ அப்படின்னு சொல்லுவாராமா. ஸ்லோ பவ கூடவே மன்மனா பவ அப்படின்னு சொல்லுவாங்களாமா. பிரதர் சொல்கிறாரு, தாதி கூட இருந்து ஒவ்வொரு அனுபவத்தையும் என்னால் வந்து மறக்கவே முடியாது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறாரு. இது வந்து போபால் சகோதரனுடைய தாதியுடன் இருந்ததன் அனுபவம்.
யஜ்யத்தில் நடந்த இந்த ஒரு என்டையர் விஷயத்தையும் பார்த்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்பவே ஜாஸ்தி இருக்கு. தாதிக்கு நம்ம மேலே எவ்வளவு அன்பு இருந்தது, தாதி யஜ்யத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர் மேலேயும் எவ்வளவு தனித்தனியாக அட்டென்ஷன் கொடுத்தாங்க, ஒவ்வொருத்தர் மேலேயும் எந்த அளவுக்கு அன்பு காட்டினாங்க இல்லையா? கொஞ்சம் நாமளே நம்ம இங்கே செக் பண்ணி பார்த்துக்கலாம். நாம் எவ்வளவு பிராமணர்களோட கான்டாக்டில் இருக்கோம், எவ்வளோ பாபா குழந்தைகளுடைய கான்டாக்டில் வந்து நம்ம வந்துட்டு இருக்கோம். தாதி ஒவ்வொருத்தவங்க மேலேயும் எந்த அளவிற்கு அன்பு காட்டினாங்களோ அதே அளவுக்கு அன்பை வந்து நானும் அவங்க மேலே காட்டுறேன்னா, அவர்கள் என்னுடைய குடும்பம் அப்படின்னு நினைக்கிறேன்னா, தாதி கிட்ட இருந்து இந்த ஒரு ஸ்பெஷாலிட்டியை நாமளும் கற்றுக்கணும். நன்றி. ஓம் சாந்தி.